Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம சங்கடஹர சதுர்த்தி அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப விசேஷமாக இந்த திருப்பம் வருதுங்க. ஏன் அப்படின்னா இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வருது விசேஷம். ஏன் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் சூரியனுக்கு உரிய கிழமையில் இந்த கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலரை ஆறு ராவு காலம் வரும். இந்த ராவு கால வேளையில் நீங்கள் சென்று நீங்கள் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது, ராகுங்கிறது பாம்பு. ஸோ இந்த பாம்பை வந்து பூணூலாக அணிந்து கொண்டு இருக்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். ஸோ ஒன்று இடுப்பில் கட்டியிருப்பார், இல்லை பூணூலாக அவர் வச்சுக்கிட்டு இருக்காரு. இது ஒரு விசேஷம். அப்போ இன்னும் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா மூல நட்சத்திரமும் பூராட நட்சத்திரமும் இணைந்து வருது. ஆஞ்சநேயர் சரஸ்வதி நட்சத்திரம், பூராடங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடியது. ஸோ அந்த நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் சந்திர பகவான் வீற்றிருக்கக்கூடிய வேளையில் இது வருது. குரு வீட்டில் சந்திரன் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய வேளையில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி, இது ஒரு விசேஷம். அடுத்த விசேஷம் என்ன அப்படின்னா இந்த சங்கடகர சதுர்த்தி என்பது அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அன்று மாலை நீங்கள் வணங்கும் பொழுது, ஏன்னா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு மாலையில் தான் நம்ம வணங்கி செய்யும் பொழுது நாலரை ஆறு ராவு காலம் முடிஞ்சாலும் அந்த பூஜை புனஸ்காரங்கள் அபிஷேகங்கள் இவையெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா, முன்னாடியே எடுத்தாந்து வச்சு அந்த வேளையில் நாம் வணங்கினோம் என்றால் கூடுதலான ஒரு பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ராகு கேது தோஷத்தில் இருந்து, ஏன்னா கேதுவின் அம்சமாக விநாயகப் பெருமான் இருக்காரு. ராகு கால வேளையில் போய் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அந்த ராகு கேது தோஷத்தில் இருந்து விடுதலை பெறுவதற்காக அதன் மூலியமாக வரக்கூடிய சங்கடங்கள்லாம் விலகக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, இவ்வளோ விசேஷம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வருவதனால எனக்கு வருமானம் இல்லை, அதனால் சங்கடம். எனக்கு ஒரு வேலை கிடைக்கல, அதனால் சங்கடம். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை இருக்குது, சச்சரவு இருக்குது, அதனால் ஒரு சங்கடம். இவற்றை எல்லாம் சங்கடங்களே ஹர என்றால் அறுக்கக்கூடியது சங்கடகர சதுர்த்தி. சதுர்த்தி திதி நாலாவது திதி. நாலு என்பது நாலாம் நம்பர் என்பதே ராகுக்கு உரிய நம்பர். அப்போ பாருங்க, அந்த ராகு கால வேளையில் ராகுக்கு உரியதாக இருக்கக்கூடிய திதியில் வரக்கூடியது இந்த சங்கடகர சதுர்த்தி எவ்வளோ விசேஷம். இது ஒன்று. ரெண்டாவது, அப்போ என்ன பண்ணணும்? விநாயகப் பெருமான் வழிபாடு இந்த சதுர்த்தி திதி என்று நம் வழிபாடு செய்யும் பொழுது அதை ரொம்ப விசேஷமாக தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி நாலாம் நாள் நாலாம் பிறையை நாம் பார்க்க போகிறோம். சரியா? இப்போ வளர்பிறை நாலாம் பிறையை பார்த்தோம் அப்படின்னா அவமானம் அவப்பெயர் வரும். கிருஷ்ணருக்கே அது நடந்தது. அவர் சும்மா இருக்காமல் அவர் எப்பயும் லீலை பண்ணுவார்ல, பார்த்துட்டு அவருக்கு அவப்பெயர் வந்துட்டு திருடங்கிற ஒரு கெட்ட பெயர் வேற வந்துருச்சு. சின்ன பிள்ளையில திருடினாரு அது வேற விஷயம், வெண்ணையை திருடி வளர்ந்தவன். பெரிய பிள்ளையாகி மாணிக்கத்தையே திருடிட்டான்னு ஒரு பிரச்சனை வந்தது. அது ஒரு தனி கதை, அது ஒரு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று அன்று காலையிலேயே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம விநாயகர் பெருமானுக்கு கொஞ்சோண்டு அருகம்புல்லோ அல்லது செம்பருத்தி பூவோ அல்லது நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த பூவை நீங்கள் வைக்கலாம். ஏன் அப்படின்னா ரொம்ப எளிமையானவன் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி எதை பிடிச்சாலும் பிள்ளையார் வந்து உட்காந்துக்குவார். அப்போ ஒரு அருகம்புல்லோ வில்வமோ செம்பருத்தியோ வெள்ளருக்கோ இல்லை எருக்கம்பூவோ வைத்து நீங்கள் மல்லிகை பூவோ இவற்றையெல்லாம் வைத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷங்க. சரி, அன்னைக்கு காலையில் அப்படி வீட்டில் பூஜை ரூமில் விளக்கேற்றி வைத்து அவரை வழிபாடு செய்துட்டீங்கன்னா அன்று மாலையில் நடக்கக்கூடிய அந்த அபிஷேகம் நைவேத்தியம் இதுக்கெல்லாம் நீங்கள் போய் கலந்துக்கிட்டு அவருக்கு கண்டிப்பாக தீபம் ஏற்றி வைத்து ரெண்டு தீபம் ஏற்றணும் விநாயகர் பெருமானுக்கு. ஒன்று விநாயகர் பெருமானுக்கு அவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய அந்த மூஞ்சூருக்கு ரெண்டுக்கும் தீபம் ஏற்றணும். ரெண்டு தீபம் ஏற்றணும். ஏற்றி வைத்து அவரை வழிபாடு செய்யணும். இதுக்கு முன்னாடி நிறைய சங்கடகர சதுர்த்தியில் சந்திரன் தலையில் வந்து விரதம் இருந்து பூஜைகள் இருந்து தவம் இருந்து விநாயகர் பெருமானுடைய தலையில் வந்து உக்காந்தது இந்த சங்கடகர சதுர்த்தி திதி அன்று அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு மாதமும் நம்ம இருக்கிறோம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி அன்று தான் அவர் போய் உட்கார்ந்தார். சரிங்களா? சரி, இது வைகாசி மாதம். இவரோட அண்ணனுக்கு வைகாசி விசாகம் நம்ம வழிபாடு செய்தோம் பௌர்ணமி அன்னைக்கு. அதிலிருந்து நாலாவது இவருடைய இவருக்கு நம்ம வழிபாடு செய்யக்கூடியதாக பூஜை புனஸ்காரங்கள் செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. சரியா? சரி, என்ன பண்ணலாம், எப்படி வழிபாடு செய்வது? விநாயகர் பெருமானை ஒன்று புரிஞ்சுக்கிங்க, ஒரு முறை தான் வலம் வரணும். அதுவும் அடி பிரதட்சணை. பாதத்தை இப்படி வைக்கிறீங்க, முத பாதத்தை, அடுத்தது பாதத்தை இப்படி, அடுத்த பாதத்தை இப்படின்னு அடி பிரதட்சணையாக அடிமேல் அடி வைத்து ஒரு வயிற்றுல ஒரு பத்து மாத குழந்தையை சுமந்து கொண்டிருந்தால், ஒரு பத்து மாத குழந்தையை சுமந்து கொண்டு தலையில் ஒரு குட தண்ணியை வச்சுருந்தா எப்படி நடப்போம், எவ்வளோ மெதுவாக நடப்போம், அது மாதிரி நடக்கணும். அந்த உதாரணத்துக்காக அதை சொன்னேன். அது மாதிரி மெதுவாக நடந்து சுற்றி ஒரு முறை வந்தால் போதும். உங்களுக்கு என்னெல்லாம் வாழ்க்கையில் சங்கடம் இருக்கோ, பிள்ளைகள் படிக்கலையா, பிள்ளைகள் வந்து சொல்கிற பேச்சு கேட்கலையா, பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கலையா, ஏதோ ஒன்று. ஆனால் இந்த திருப்பம் ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால வேலைக்காக வருமானத்துக்காக யாரெல்லாம் வேண்டுறீங்களோ அதுக்கெல்லாம் நல்ல பலன் கிட்டும். யாருக்கெல்லாம் சூரிய தசை, இப்போ துலா லக்கணத்துக்கு சூரியன் பாதகாதிபதி, அந்த தசா நடக்கக்கூடியவர்களுக்கோ, இல்லை துலா லக்கணத்துக்கு சூரியனுடைய சாரம் வாங்கி எந்த கிரகமாதும் தசாபுத்தி நடத்தினாலோ, இல்லை இந்த சூரியன் மகரம் கும்பத்திற்கு ப பகையாக இருக்கக்கூடியவர், அந்த ராசிக்காரர்கள் வணங்கலாம். சரிங்களா? இவ்வளோ விசேஷங்கள் இருக்குது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியனே அவர்களுக்கு அதி அந்த ஆட்சியாக இருக்கிறதுனால அவர்கள் வழிபாடு செய்யலாம். மேஷ ராசியில் சூரியன் உச்சம், அவர்கள் வழிபாடு செய்யலாம். துலா ராசியில் சூரியன் நீச்சம், அவர்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி பனிரெண்டு ராசிக்காரர்களும் ஏதோ ஒரு விதத்தில் சூரியன் வந்து உங்களோட ஐக்கியமாகி இந்த வருமானத்துக்கு காரகன் நிற்கிறாரு. அப்போ நீங்கள் அவரை போய் வழிபாடு செய்யும் பொழுது வேலை கிடைக்கல, இருந்த வேலை போயிடுச்சு, இல்லை புது வேலைக்கு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் போய் என்ன பரிகாரம் செய்யணும்னு நீங்கள் தேடிட்டு இருக்கிறத விட இப்படி வரக்கூடிய நாளையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அப்போ இந்த பிரபஞ்சம் அதுக்காக தானே கொடுக்குது. இந்த திதியையும் இந்த கிழமையையும் இந்த நட்சத்திரத்தையும் கொடுக்கும் பொழுது பிள்ளைகள் படிப்புக்காக மூலம் பூராட நட்சத்திரத்தில் வரும்பொழுது குருவினுடைய வீட்டில் சந்திரன் அமரும் பொழுது கண்டிப்பாக அந்த படிப்பை அவர் கொடுத்து தானே ஆகணும். ஞானத்தையும் பாக்கியத்தையும் கொடுத்து தானே ஆகணும். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்தில் போய் உட்காரும் பொழுது அது கொடுக்கும். அதே வேளையில் சங்கடங்களையெல்லாம் அறுக்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி என்பது ஆஞ்சநேயர் சரஸ்வதி நட்சத்திரத்திலையும் பூராட நட்சத்திரத்தில் வரும் பொழுது பிள்ளைகளுடைய படிப்புக்கு வழி கொடுக்கும், வருமானத்துக்கு வழி கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் வர்றதுனால இந்த திதி. அப்போ என்ன வேண்டணும்? பிள்ளைகளுக்கு படிக்கணும், பிள்ளைகள் நல்லா படிக்கணும், பிள்ளைகளுக்கு நல்லா வேலை கிடைக்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படிங்கிற எத்தனையோ தாய்மார்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளையும் அத்தனை சங்கடங்களையும் அறுக்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி என்பதை மறந்துடாதீங்க. அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும்? பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கணுமா? அவல் பொறி பொட்டுக்கடலை வெள்ளை அவல் சேர்த்துக்குங்க. லேசாக இருக்கக்கூடிய அவல், கனமான ஒரு அவல் இருக்கும். அதில் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையும் கொஞ்சோண்டு ஒரு சொட்டு தேனும் ஒரு சொட்டு நெய்யை விட்டு நல்லா கலந்து ஏலக்காய் பொடியை நெய்யில் வறுத்து போட்டு கலக்கி அதை நிவேதனமாக வைத்து விட்டு விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல்லும் அதோட ஒரு விரலி மஞ்சள் ஒரு வசம்பு இதை வைத்து வழிபாடு செஞ்சுட்டு அதை அங்கேருந்து நீங்கள் அந்த நிவேதனத்தையும் வைத்து அந்த நைவேத்தியத்தை வைத்து சாமி கும்பிட்டுட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அந்த விரலி மஞ்சளையும் வசம்பையும் அருகம்புல்லையும் கொஞ்சோண்டு அதில் மல்லிகைப்பூவும் வைத்து ஐயர்கிட்டேருந்து வாங்கணும். நீங்கள் அர்ச்சனை செய்யும் பொழுது யா உங்கள் பிள்ளை எந்த பிள்ளையோ அந்த பிள்ளைக்கு ம நீங்கள் குண்டு மல்லி கிடச்சா விசேஷம் இல்லையா, அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து அப்போ அர்ச்சனை செய்யும் பொழுது இந்த விரலி மஞ்சள் வசம்பு அந்த விநாயகர் பெருமானுடைய பாதத்தில் இருக்கணும். அதை வச்சு அபிஷேகம் நீங்கள் வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் இந்த விரலி மஞ்சள் வசம்பு இந்த அருகம்புல் இவை மூணையும் வாங்கிட்டு வந்து இந்த நிவேதனத்தை எல்லாம் கொடுத்த பிறகு அதை வாங்கிட்டு வந்து உங்கள் பிள்ளைகளுக்காக பூஜை ரூமில் வைங்க. நீங்கள் நினச்சது உங்கள் பிள்ளைகளுக்காக வேண்டுனது நடக்கும். சரிங்களா? உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் அதை செய்யுங்க, கண்டிப்பாக இது நடக்கும். சரி, இல்லை எனக்கு இந்த தசை புத்திகளால் எனக்கு பாதிப்பு வருமா அப்படின்னு பயப்படுறவங்க ஒன்றும் பண்ண வேண்டாம். கொஞ்சமாக கொழுக்கட்டை பண்ணலாம். நீர் கொழுக்கட்டை பண்ணுறது ஈஸி தான். நீர் கொழுக்கட்டையில் நீங்கள் பண்ணுறது ஒன்றும் இல்லை, அரிசியை வறுத்துட்டு மிக்சியில் போட்டு இது பண்ணி பொடி பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுங்கள், வெள்ளை பாகில் போட்டு கிண்டி அதில் ஏலக்காய் நெய் நெய்யில் ஏலக்காய் முந்திரி பருப்பு இதெல்லாம் தாளித்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கையில் பிடிச்சி வச்சு ஒரு பதினொன்று இருந்தால் போதும். இருபத்தி ஏழு இருந்தால் விசேஷம், ஐம்பத்தி நாலு இருந்தால் மகா விசேஷம், நூற்றி எட்டு இருந்தால் மகா மகா விசேஷம். நூற்றி எட்டு கொழுக்கட்டை பிடிச்சிங்கன்னா சரியா? எது முடியுதோ அதை செய்யுங்க. எளிமையானவருக்கு எளிமையாகவே செய்யுங்க, உள்ளன்போடு செய்யுங்க.
ஆண்டவன் வேண்டுவது நம்மளுடைய உண்மையான நல்ல எண்ணத்தோடு உள்ள அன்போடு செய்கிறது தான். ஸோ அதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அதை எந்த செய்கிறீங்களோ அந்த நிவேதனமாக அந்த கொழுக்கட்டையை வச்சுட்டு இந்த அருகம்புல்லை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் பிள்ளை பேரில் அர்ச்சனை செய்துட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்டது கேட்டபடியாக வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராக விநாயகப் பெருமான் அருள் பாலிப்பார். சரிங்களா? சரி, எனக்கு என் எனக்கு இது வந்து வெளிநாட்டுக்கு உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கக்கூடியதற்காக இதை செய்யணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திருமணமாகாமல் தடை வந்துக்கிட்டு இருக்குது, இல்லை தசாபுத்தினால் பிரச்சனை இருக்குதுங்கிறதுக்கும் இதை நீங்கள் பண்ணலாம். இந்த இந்த ரெண்டு பரிகாரத்தை நீங்கள் பண்ணினீங்கனாலே, இதை பரிகாரம்னு நான் சொல்ல மாட்டேன், அப்படி நீங்கள் விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சங்கடங்கள்லாம் நீங்கி இந்த சங்கடஹர சதுர்த்தி என்பது சந்திர பகவான் பரிபூரணமாக விநாயகப் பெருமான் வழியாக உங்களுக்கு அருளாசியை தந்து உங்கள் மனம் குளிரும்படியான உங்கள் வேண்டுதல் வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்கும் என்பது உண்மை நிசர்த்தனம். செஞ்சு பாருங்க. சரியா? அடுத்த ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.